ஒரு பெரிய அம்மன் சிலையை வைத்துக் கொண்டு ஆடி பாடி ஆடுகளை வெட்டி தீ மிதிக்க, அந்த இயேசு என்ற இளைஞன், நிறுத்துங்கள், என்ன இது காட்டு மிராண்டித்தனம், என்னால் இதை அனுமதிக்க முடியாது என்க, ஏய் நீயா பேசிட்டு இருக்க, யாரா நீ, பார்த்தால் எங்க ஆளுங்க மாதிரியே தெரியவில்லை, தீ மிதிக்கிற ஒரு புனித விழாவை தடுக்கிறாய், எதை புனிதங்கிறீங்க? அப்பாவி ஜனங்களை ஏமாத்தி அவர்களை மதிமயக்கி கடுமையாக சுடும் இந்த நெருப்பு கனலில் ஓட விடுவதுதான் உங்கள் புனிதமா? இதை எந்த சாமி உங்களிடம் கேட்டது? இல்லை, எந்த சாமி இறங்கு என்றது? அடியுங்கள் அவனை என்றார்கள். இந்த அடிக்கெல்லாம் பயப்படும் கோழையல்ல நான், முடிந்தால் நெருங்கி பாருங்கள். அவர்கள் சிலம்பு கம்போடு ஓடி வந்தார்கள். இயேசு அவர்களின் சுற்றிய சிலம்பை பார்த்து, அட இது ஒரு கலையா? அவர்கள் சுற்றிய சிலம்பு ஒரு அற்புதமான நடனமாகவே அவருக்கு தோன்ற, இதையும் கற்றுக்கொள்ளலாமே, இது சீனாவில் இல்லையே. ஆனாலும் ஒரே ஒரு துண்டை வைத்து அத்தனை கம்புகளையும் தடுத்து ஒருவித ஒலி எழுப்பி கால்களை தாடையில் தாக்க மிரண்டு விட்டார்கள் அவர்கள். ஓ, வித்தையெல்லாம் கற்றுக்கொண்டு வந்தவனா? அந்த தைரியத்தில் தான் தட்டி கேட்கிறான். ஆனால் இயேசு முதல் போதனை அவர்களிடமே ஆரம்பிக்க, அவர்களோ எல்லாம் புரிகிறது தம்பி, ஆனால் இந்த தீமிதி என்கிற பெயரில் எத்தனை கொலைகள் தடுக்கப்படுகிறது தெரியுமா? எத்தனை கொள்ளைகள் தடுக்கப்படுகிறது தெரியுமா? அதனால்தான் இந்த தீமிதிங்கிற சடங்கை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம் தம்பி. ஒரு பெரியவர் விளக்க இயேசு அமைதியாக உட்கார்ந்து விட்டார். அப்படியானால் இது தவறு என்று உங்களுக்கு மட்டுமோ தெரியுமா? தவறே இல்லை தம்பி, ஒழுங்காக இருப்பவனை இந்த தீ தீண்டுவதில்லை. போ, போய் ஆராய்ச்சி செய். உன்னை பார்த்தால் எல்லாம் தெரிந்தவன் மாதிரி தெரிகிறது, இதையும் தான் கொஞ்சம் தெரிந்து வைத்துக் கொள்ளேன். ஐயோ வேண்டாம் தாத்தா, என்னால் இதை அனுமதிக்கவே முடியவில்லை. உன்னை யார் அனுமதி கேட்டது? நீ அந்நியன், இங்கிருந்து போய்விடு. இயேசு ஊமையாகி போய், சரி நடத்துங்கள், நானும் பார்க்கிறேன். கோலாகலமாக அப்பாவி காட்டு மனிதர்கள் தாயே தாயே என்று கூச்சலிட்டு தீயில் இறங்கி ஓட, தகிக்கும் அந்த கனல் யாரையும் தீண்டாமல் இருக்க இயேசு அவர்களின் பாதங்களை பார்த்து ஆடிப்போனார். இது எப்படி சாத்தியம்? ஓடுபவர்களின் கை நிறைய வேப்பிலை, மஞ்சள் தண்ணீரை ஊற்றி தீ மிதிக்கும் தருவாயில் நன்றாக குளிக்க வைத்து விடுகிறார்கள். தண்ணீர் காய்வதற்குள் ஒரு மனிதன் ஓடுகிறான். தண்ணீர் வரிசையாக தீயில் சொட்டுகிறது. வேப்பிலைக்கு என்று ஒரு தனி மருத்துவம் இருக்கிறது. இது அறிவியலா அல்லது உண்மையா? இயேசு யோசித்தார்.